இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சரி, இப்பொழுது நாம் பார்ப்போம். தயவு கூர்ந்து திரித்துவத்தை விளக்கிக் கூறவும். பிதா குமாரன் இரண்டு நபர்களா இல்லை என்றால் எப்படி குமாரன் பிதாவின் வலது பாரசத்தில் வீற்றிருந்து பிதாவினிடத்தில் பரிந்து பேச முடியும்? நல்லது அன்புக்குரிய நண்பனே, அது ஒரு வெளிப்பாடாய் உள்ளது. இயேசு நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். அப்படியானால் எப்படி அவர்கள் இருவராயிருக்க முடியும்? புரிகிறதா? இப்பொழுது அவர்கள் இருவர் அல்ல. நான் அதை விளக்கிக் கொண்டிருந்த போது ஒருமுறை ஒரு ஸ்திரீ என்னிடத்தில், நீரும் உம்முடைய மனைவியும் இருவராயிருக்கிறீர்கள், அதே சமயத்தில் நீங்கள் ஒன்றாயிருக்கிறீர்கள் என்று கூறினாள். அப்பொழுது நான், ஆனால் தேவன் மற்றும் குமாரன் என்பது அதிலிருந்து வித்தியாசமாய் உள்ளது பாருங்கள் என்று கூறினேன். மேலும் நான், நீங்கள் என்னை காண்கின்றீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவளோ ஆம் என்றாள். அப்பொழுது நான், நீங்கள் என்னுடைய மனைவியை காண்கின்றீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவளோ இல்லை என்று கூறினாள். அப்பொழுது நான், அப்படியானால் பிதாவும் குமாரனும் என்பது இந்த கருத்திற்கு வித்தியாசமானது. இயேசுவோ நீங்கள் என்னை காணும்போது நீங்கள் பிதாவை கண்டுவிட்டீர்கள் என்றாரே என்று கூறினேன். புரிகிறதா? பிதா குமாரன், பிதா சர்வ வல்லமையுள்ள யெகோவா தேவன், அபிஷேகிக்கப்பட்ட தேவகுமாரனாயிருந்த இயேசு கிறிஸ்து என்று அழைக்கப்பட்ட ஒரு கூடாரத்தில் வாசம் செய்து கொண்டிருந்தார். இயேசு ஒரு மனிதனாயிருந்தார். தேவன் ஒரு ஆவியாயிருந்தார். தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. பிதாவின் வடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை அவரை வெளிப்படுத்தினார். அவருடைய தனித்தன்மை, அவருடைய அமைப்பு, அவருடைய தெய்வத்துவம், அவர் என்னவாயிருந்தாலும் அவர் தேவனாயிருந்தாரே. அவர் தேவனே அல்லாமல் வேறொன்றுமாயிருக்கவில்லை. அதே சமயத்தில் அவர் ஒரு மனிதனாயிருந்தார். அவர் ஒரு மனிதனாய் தேவன் உள்ளே வாசம் செய்த ஒரு வீடாயிருந்தார். அது உண்மை. அவர் தேவனுடைய வாசஸ்தலமாயிருந்தார். இப்பொழுது உங்களுக்கு அதன் பேரிலான சில வேத வாக்கியங்கள் தேவையானால், சகோதரன் நெவில், நீர் எனக்காக மார்க்கு பதினாறு நாற்பத்தி ரெண்டை எடுத்தால் நலமாயிருக்கும். சகோதரி உட் அவர்களே, நீங்கள் எனக்காக எபேசியர் ஒன்று இருபதை எடுங்கள். வேறு யாரேனும் ஒரு வேதாகமத்தை வைத்துள்ளீர்களா? நல்லது, உங்களுடைய கரத்தை உயர்த்துங்கள். சகோதரி ஆர்னால்ட், நீங்கள் இங்கே பின்னால் ஒன்றை வைத்துள்ளீர்களா? சரி, நீங்கள் எனக்கு அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஐந்தை எடுங்கள். சரி, மார்க்கு பதினான்கு அறுபத்தி ரெண்டு சகோதரன் நெவில். சகோதரி உட் அவர்களுடையதோ எபேசியர் ஒன்று இருபதாகும். அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தைந்தோ சகோதரி ஆர்னால்ட் அவர்கள். சரி சகோதரன் நெவில், நீங்கள் அதை எடுத்து வைத்துள்ளீர்களா? சரி, இப்பொழுது வாசியுங்கள். சரி, இப்பொழுது அங்கே முதல் சொற்றொடரை கவனியுங்கள். இயேசு நான் அவர்தான் என்றார். நான் அவர்தான்.
நான் அவர்தான் என்பது யாராயிருந்தது? உலகத்தில் எந்த மனிதனுமே அதை ஒருபோதும் வியாக்கியானிக்க முடியவே இல்லை. கிரேக்க வேதாகம அகராதி போன்றவற்றை வாசிக்கிற நீங்களும் கூட எந்த ஒரு மனிதனாலும் அதை சேர்த்து உச்சரித்து கூற முடியவில்லை. அது ஜே வி எச் யு என்று உள்ளது. எபிரேய வேத பண்டிதர்களாலும் அதை ஒருபோதும் உச்சரிக்க முடியவில்லை. அங்கே அந்த எரிகிற முட்செடியில் அந்த நாளில் அவர் மோசேயை சந்தித்த போது அது ஜே வி எச் யு என்பதாயிருந்தது. ஆகையால் அவர்கள் அதை ஜெகோ ஜெகோவா என்று உச்சரித்தனர். ஆனால் அது எகோவா என்பதாய் இருக்கவில்லை. ஜே வி எச் யு. பாருங்கள், எவருமே அறியார். நீங்களோ பரவாயில்லை, மோசேயினாலும் அதை உச்சரித்து கூற முடியவில்லையா என்று கேட்கலாம். மோசே என்னை அனுப்பினது யார் என்று நான் கூற முடியும் என்று கேட்டான். அதற்கு அவரோ, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று கூறு, இருக்கிறவராக இருக்கிறேன் என்றார். இப்பொழுது கவனியுங்கள், நான் இருக்கிறேன் என்பது ஒரு நிகழ்காலமாய் உள்ளது. நான் இருந்தேன் அல்லது நான் இருப்பேன் என்பதல்ல, நான் இருக்கிறேன். இப்பொழுது அவர் நான் இருக்கிறேன் என்ற இது எல்லா தலைமுறையினூடாகவும் ஒரு ஞாபக சின்னமாய் இருக்கும் என்றார். இப்பொழுது இயேசு பண்டிகை நாளிலே அங்கே நின்றதை கவனியுங்கள். அவர்கள் நீ பைத்தியம் என்பதை இப்பொழுது நாங்கள் அறிவோம் என்றார்கள். சரியான வார்த்தைகளில் கூறினால் நீ பித்து பிடித்தவன் என்றனர். பித்து என்றால் பைத்தியம் என்பதாகும். நீ பைத்தியம் பிடித்தவன் என்பதை நாங்கள் அறிவோம். நீ ஒரு சமாரியன், உனக்கு பிசாசு பிடித்துள்ளது என்றனர். பரிசுத்த யோவான் ஆறாவது அதிகாரம். அவர்களோ இப்பொழுது நீ ஆபிரகாமை கண்டேன் என்று கூறுகிறாயே, உனக்கு இன்னும் ஐம்பது வயதாகவில்லையே என்று கேட்டனர். அவர் தன்னுடைய வயதில் சற்று வயோதிகரை போன்று காணப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் முப்பது வயதுடனாய் மட்டுமே இருந்தார். ஆனால் அவருடைய ஊழியத்தின் நிமித்தம் அவ்வாறு வயோதிகரை போன்று இருந்திருக்கலாம். அப்பொழுது அவர்கள் ஐம்பது வயது நிரம்பாத ஒரு மனிதனாய் இருக்கிற நீ ஆபிரகாமை கண்டதாக கூறுகிறாயே என்று கேட்டனர். மேலும் நீ பைத்தியம் பிடித்தவன் என்பதை இப்பொழுது நாங்கள் அறிவோம் என்றனர். பார்த்தீர்களா? அதற்கு அவரோ ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்றார். நான் இருக்கிறேன். அவர் நான் இருக்கிறேன் என்ற மகத்தானவராக இருந்தார். இங்கே அவர் இந்த யூதர்களிடத்தில் மீண்டும் பாருங்கள், நான் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற நான் வருவதை நீங்கள் காணும் போது, அது சரிதானே சகோதரனே? அதை மீண்டும் வாசியுங்கள். சகோதரி உட் அவர்களே, இப்பொழுது உங்களுடையதை வாசியுங்கள். ஆமாம்மா, சரி சகோதரியே, உங்களுடையதை வாசியுங்கள். பாருங்கள், அது அதே விதமாக உள்ளது. இப்பொழுது நீங்கள் பாருங்கள், தேவன் ஒரு பெரிய வலதுகரத்தை உடையவராய் இருந்திருக்க முடியாது. பாருங்கள், இயேசுவானவர் அவருடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். வலது பாரிசம் என்பது அதிகாரத்தையே பொருட்படுத்துகிறது. புரிகிறதா? உதாரணமாக, நான் சபை அதிகாரம் முழுவதையும் உடையவனாய் இருந்தாலும், அல்லது நான் ஒரு விதமான ஒரு பேராயராய் இருந்தாலும், சகோதரன் நெவில் என்னுடைய ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு அவர் என்னுடைய வலக்கையாய் இருப்பார். பாருங்கள், அதன் பொருள் அவர் என்னுடைய வலக்கரமாய் இருப்பார் என்பதே ஆகும். இப்பொழுது இயேசு வலது பாரிச வல்லமையில் இருக்கிறார்.
இப்பொழுது அவர் அவண்ணமாய் கூறுகிறார். இங்கே எபேசியரில் அவர் அதை விளக்கி கூறிக்கொண்டிருந்த போது அவர் வலது பாரிசத்தின் வல்லமையில் இருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவர் கூறினார், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தையும் உடையவராயிருக்கிறேன். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும். அவரை தவிர மற்றொரு தேவன் அங்கே இருந்தால் அவர் வல்லமையற்றவராயிருப்பாரே. பாருங்கள், அங்கே மற்றொரு தேவனே இருக்க முடியாது. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் பாருங்கள், அவர் வலது பாரிசத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அந்த நபர் கேள்வி கேட்டுள்ளது போல அதனையே அது பொருட்படுத்துகிறதில்லை. இப்பொழுது பாருங்கள், சரீரம், அதாவது தேவன் ஆவியாயிருக்கிறார். ஆம், எத்தனை பேர் அதை புரிந்து கொள்கிறீர்கள்? அப்படியானால் ஆமென் என்று கூறுங்கள். தேவன் ஆவியாயிருக்கிறார். இயேசு மனிதனாயிருக்கிறார். இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனாயிருந்தார். நாம் ஒருபோதும் தேவனை பார்க்க முடியாது. பாருங்கள், அவர் ஆவியாயிருக்கிறார். உங்களால் ஆவியை பார்க்க முடியாது. தேவனை ஒருவரும் ஒரு காலம் கண்டதில்லை. எந்த மனிதனாலும் தேவனை காண முடியாது. நான் இதை கூறுவேனாக, அதாவது நீங்கள் என்னை ஒருபோதும் கண்டதில்லை. நீங்கள் உங்கள் ஜீவியம் முழுவதிலுமே என்னை ஒருபோதும் கண்டிருக்கவில்லை. நீங்கள் என்னை ஒருபோதும் காணவே மாட்டீர்கள். அது உண்மை. இந்த நபரை அறிவிக்கிற இந்த சரீரத்தையே நீங்கள் காண்கிறீர்கள். அது இங்கே உள்ளே இருக்கிறது. இப்பொழுது இந்த சரீரம் நித்திய ஜீவனை உடையதாய் இருக்கவில்லை. ஆனால் ஆவியோ நித்திய ஜீவனை உடையதாய் இருக்கிறது. இந்த சரீரம் திரும்பி போய்விடும். ஆனால் அது இதில் உள்ளதை போன்ற ஒத்தத்தன்மையாய் மீண்டும் வரும். அதாவது ஒரு கோதுமை மணியானது நிலத்திற்குள் செல்வது போன்றே ஆகும். கிறிஸ்தவ மார்க்கம் உயிர்த்தெழுதலின் பேரில் சார்ந்ததாய் உள்ளதே என்று அதற்கு பதிலாக வேறொன்றை மாற்றுவது அல்ல. உயிர்த்தெழுதல் இயேசு மரித்து கீழே சென்ற விதமாகவே அதே விதமாகவே இயேசு திரும்பி வந்தார். நீங்கள் சிகப்பு தலையினை உடையவராய் மரித்து கீழே சென்றால் நீங்கள் திரும்பவும் சிகப்பு தலையினை உடையவராகவே வருவீர்கள். நீங்கள் கருப்பு தலையினை உடையவராக மரித்து கீழே சென்றால் நீங்கள் கருப்பு தலையோடு திரும்ப எழும்பி வருவீர்கள். பாருங்கள், அது ஒரு உயிர்த்தெழுதலாய் உள்ளது. நீங்கள் புசிக்கும் போது, நான் அதை குறித்து மருத்துவரிடத்தில் கேட்டேன் அண்மையில். நான் ஏன் நான் பதினாறு வயதாய் இருந்தபோது ஒவ்வொரு முறையும் நான் புசிக்கும் போது நான் என்னுடைய ஜீவனை புதுப்பித்துக் கொள்கிறேனா என்று கேட்டேன். அதற்கு அவரோ அது உண்மையே என்றார். நீங்கள் ஒவ்வொரு முறையும் புசிக்கும் போது புதிய உயிரணுக்களை உள்ளே எடுத்துக் கொள்கிறீர்கள். மாம்சம் அதை உண்டு பண்ணுகிறது இல்லை, ஆகாரம் இரத்த அணுக்களை உண்டு பண்ணுகிறது. அந்த இரத்த அணுக்கள் உங்களை பலமுள்ளவர்களாக்குகிறது. அந்த விதமாகத்தான் நீங்கள் ஜீவிக்கிறீர்கள். அதன் பின்னர் நீங்கள் உயிர் வாழ்வதற்காக ஏதோ ஒன்று ஒவ்வொரு முறையும் மரிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று மரிக்கிறது. நீங்கள் இறைச்சியை புசிக்கும் போது பசுமாடு மரித்து விடுகிறது. அல்லது நீங்கள் எதை புசித்தாலும் மீன் மரிக்கிறது. அல்லது ரொட்டியை உண்டு பண்ண கோதுமை மரிக்கிறது. உருளைக்கிழங்கை உண்டு பண்ண உருளைக்கிழங்கு மரித்து விடுகிறது. ஜீவனின் ஒவ்வொரு ரூபமும் நீங்கள் மரித்த பொருள்களினூடாக மாத்திரமே உயிர் வாழ முடியும். ஏதோ ஒன்று மரித்த காரணத்தினால் மாத்திரமே உங்களால் நிச்சயமாக வாழ முடியும். அது இயேசுவாகும். நீங்கள் சபையை சேர்ந்து கொண்ட காரணத்தினால் அல்ல.
நீங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட்ட காரணத்தினால் அல்ல, நீங்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தை ஒப்புக்கொண்ட காரணத்தினால் அல்ல, உங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தமான இயேசு கிறிஸ்துவின் ஜீவனை நீங்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலேயாம் நீங்கள் அவரை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்கள். இப்பொழுது கவனியுங்கள், நான் இதை கேட்கிறேன். நான் இதை உங்களிடத்தில் கேட்க விரும்புகிறேன். இதை நோக்கி பாருங்கள், இது அழகாய் உள்ளது. ஒரு கால் நான் அதன் பேரில் இங்கே இதற்கு முன்பு பிரசங்கித்திருக்கலாம், எனக்கு தெரியவில்லை. எங்கும் பிரசங்கிக்கும் போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் என்ன கூறினீர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடுவீர்கள். இப்பொழுது நான் நினைக்கிறேன், சகோதரி ஸ்மித், எனக்கு தெரிந்த சகோதரன் பிலிமன் அங்கு பின்னால் இருக்கிறாரா அல்லது இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. திரிபேனாள், அவள் ஒரு சிறு பெண்ணாய் இருந்தபோது அவளை எனக்கு நினைவிருக்கிறது. உங்களுக்கும் என்னை நினைவிருக்கும். நான் முன்பெல்லாம் சற்று குட்டையாக, பருமனாக, கருமையான வளைவளைவான முடியினை உடையவனாயிருந்தேன். நான் முன்பு குத்து சண்டையிடுவது வழக்கம். ஓ, அப்பொழுது உலகத்திலேயே நான் ஒரு பகட்டான ஆடம்பரமான மனிதன் என்று என்னை குறித்து எண்ணிக்கொண்டேன். ஓ, நான் யாருமே என்னை அடித்துவிட முடியாது இல்லை ஐயா என்று எண்ணியிருந்தேன். ஆனால் நான் அதன் பேரில் ஏமாற்றம் கொண்டேன். நீங்கள் பாருங்கள், இப்பொழுது நான் அப்படி, அதாவது ஓ என்ன என்று எண்ணி பார்த்தேன். மேலும் நான், நீங்கள் இந்த பொருளை என்னுடைய முதுகின் மேல் வைத்தால் நான் அதனோடு வீதியில் நடந்து சென்று விடுவேன் என்று எண்ணியிருந்தேன். நிச்சயமாகவே எந்த காரியமும் என்னை தொல்லைப்படுத்தவில்லை. ஒவ்வொரு முறையும் நான் சாப்பிடும் போது நான் எல்லா நேரத்திலுமே பெரியவனாகவும் பலமுள்ளவனாகவும் ஆனேன். ஒவ்வொரு முறையும் நான் உள்ளே, அதாவது புதிய ஜீவனை பெற்றுக் கொள்வேன். நான் இன்றைக்கு செய்வது போன்று நான் முட்டைகோஸ், உருளைக்கிழங்கு, அவரை, இறைச்சி முதலியவற்றை சாப்பிட்டேன். நான் எல்லா நேரத்திலும் பலமுள்ளவனாகவும் பெரியவனாகவும் ஆனேன். நான் ஏறக்குறைய இருபத்தைந்து வயதுடனாய் இருந்தபோது நான் அப்பொழுது புசித்ததை விட இப்பொழுது நன்றாக புசிக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னை தெரியும், அவ்வாறு புசிப்பதும் தெரியும். என்னால் இப்பொழுது நன்றாக புசிக்க முடிகிறது. நாம் எல்லோருமே நன்றாக புசிக்கிறோம். ஆனால் சகோதரன் ஈகன், இது ஏன் இவ்வாறு உள்ளது? ஆகையால் நான் இன்னும் நல்ல உணவினை அப்பொழுது புசித்ததை விட மேலான ஊட்டச்சத்துக்களையும் மற்றுமுள்ள ஒவ்வொன்றையும் புசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் அதிகமாக புசித்தாலும் நான் படிப்படியாக தளர்வுற்று போகிறேனே. இப்பொழுது நான் குனிந்த தோள்பட்டைகளை உடையவனாய், வயோதிகனாய், வழுக்கை தலையனாய், நரைமுடியாக மாறி, கைகள் சுருக்கம் கொள்ள, முகத்திலோ குழிவிழுந்து, தோள்பட்டையில் தொங்கிக் கொண்டிருக்க, ஒவ்வொரு நாள் காலையும் எழுந்திருக்க கடினமானவனாகவும் ஆகிக்கொண்டு வருகிறேன். ஓ என்ன, அது ஏன் இப்படி ஆகிறது? நான் ஒவ்வொரு முறை புசிக்கும் போதும் நான் என்னுடைய ஜீவனை புதுப்பித்தாலும் ஏன் இப்படி ஆகிறது? நான் ஒரு கூஜாவில் இருந்து ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ளாக தண்ணீரை ஊற்றிக் கொண்டிருந்தால் அப்பொழுது அதே தண்ணீர் பாதி அளவுதான் நிரம்புகிறது. அப்பொழுது தண்ணீரின் அளவு உயர்வதற்கு பதிலாக அதே தண்ணீர் மாறி மாறி ஊற்றும் போது எல்லா நேரத்திலுமே குறைய துவங்குகிறது. நான் உள்ளே அதிகமாக ஊற்றினால் அது வேகமாக குறைய துவங்குகிறது. அங்குதான் உங்கள் காரியமே உள்ளது. உங்களால் அதை விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்க முடியாது. இந்த புத்தகம் மாத்திரமே தேவன் அதை நியமித்திருக்கிறார் என்று நிரூபிக்கும்படியானதாய் உள்ளது. அது ஒரு நியமனமாய் உள்ளது. தேவன் நம்முடைய வளர்ச்சியை கண்டார். வயோதிக மனிதராகிய உங்களைத்தான் வயோதிக ஸ்திரீகளாகிய உங்களைத்தான். உங்களில் சிலருடைய உங்களுடைய கணவன்மார்கள் உங்களுடைய மனைவிகள் மரித்து போயிருக்கலாம். அது எந்த காரியத்தையும் தொல்லைப்படுத்துகிறதில்லை. அல்லேலூயா. அவர்கள் முற்றிலுமாக காலத்தின் திரைக்கப்பால் கடந்து போய் காத்திருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் உங்களோடு இருக்க வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை. நிச்சயமாகவே அவர்கள் அவ்வாறு இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும் என்று வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பலிபீடத்தின் கீழுள்ள ஆத்துமாக்களாய் ஆண்டவரே எதுவரைக்கும் என்று சத்தமிட்டு கூப்பிட்டார்கள் என்று வேதம் உரைத்துள்ளது. புரிகிறதா? அவர்கள் தாங்களாகவே அறிந்து கொள்ளும் நிலையில் இல்லை. தேவன் நம்மை ஒருபோதும் தூதர்களாக உண்டாக்கவில்லை. அவர் நம்மை மனிதனாகவும் மனுஷியாகவுமே உண்டாக்கினார். நாம் எப்பொழுதுமே புருஷராகவும் ஸ்திரீயாகவுமே இருப்போம். ஏனென்றால் நாம் தேவனுடைய சொந்த ஞானத்தின் ஒரு உற்பத்தியாயிருக்கிறோம். நாம் எப்போதுமே புருஷரும் ஸ்திரீகளுமாகவே இருக்க முடியும். ஆனால் இது என்ன செய்கிறது பாருங்கள். நீங்கள் கணவனோடு பீடத்தண்டை நடந்து சென்று நாம் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு சட்டப்படியான மனமுறிந்த மனைவியாய் இருக்கும்படி தேவனுடைய கிருபையினால் இந்த பரிசுத்த விவாகத்தில் ஒன்று சேர்ந்து வாழ நீங்கள் அளித்த உங்களுடைய சாட்சியையும் நீங்கள் கூறின உங்களுடைய வாக்குறுதியையும் ஒரு கால் நீங்கள் நினைத்து பார்க்கலாம். நீங்கள் அறிந்துள்ள நீங்கள் இருவருமே கவனிக்க துவங்கின முதல் காரியம், அவள் நேராக பளபளப்பான தலைமுடியோடு இருந்ததும், அம்மா அவள் அழகாகவும் சிறு பழுப்பு நிற கண்களோடு அல்லது நீல நிற கண்களோடு அல்லது அது என்னவா இருந்ததோ அதை பார்க்கிறீர்கள். ஓ, நீங்கள் எப்படியா அவளை நோக்கி பார்த்தீர்கள்? நீங்களோ வெளியே நடந்து போய் நீங்கள் தந்தையை பார்த்து இப்பொழுது அவர்களுடைய தோள்பட்டைகள் நேராக இருப்பதை பார்த்தீர்கள். கொஞ்சம் கடித்த அவைகளோ தொங்க துவங்குகின்றன. அம்மாவோ நரைத்த தலையினை உடையவளாகி முடக்குவாதம் போன்றவை உண்டாக கொஞ்சம் கடித்தவள் மரித்து போனாள் அல்லது அவர் மரித்து போனார். அது என்னவா இருந்தது? நீங்கள் அங்கே நின்று கொண்டிருந்ததை தேவன் கண்டு அவர் அதுதான் இது, அந்த விதமாகத்தான் நீ எனக்கு வேண்டும் என்றார். சரி, மரணமே நீ வா, ஆனால் நான் உன்னை அனுமதிக்கும் வரை உன்னால் அவர்களை எடுத்துக்கொள்ள முடியாது. ஓ ஓ நான் யோபுவை குறித்து எண்ணி பார்க்கிறேன். ஆம், தேவன் கீழ் நோக்கி பார்த்துக் கொண்டிருந்தார். தேவன் யோபுவை நேசித்தார் என்பதை அவன் அறிந்திருந்தான். சாத்தானால் உன்னை எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை கவனி. அவர் நீ அவனை உன்னுடைய கரங்களில் எடுத்துக்கொள், ஆனால் நீ அவனுடைய ஜீவனை மாத்திரம் எடுத்துக்கொள்ளாதே என்றார். அப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முதல் காரியம் என்னவென்றால், தோள்பட்டைகள் குனிய துவங்கி கொஞ்சம் கடித்து நீங்கள் மரித்து போய் விடுவீர்கள். என்ன சம்பவித்ததா இருந்தது? இப்பொழுது உயிர் தெழுதலில் அங்கே மரணத்தின் அறிகுறிகள் என்ற ஒரு காரியமும் இருக்காது. அங்கே இந்த பூமிக்குரிய அறிகுறிகளின் ஒரு காரியமும் இருக்க முடியாது. அதை குறித்து என்னவென்றால் பாருங்கள், நீங்கள் தேவனுடைய சித்தத்தினால் வளர்ந்து கொண்டிருந்தீர்கள். நீங்கள் ஜீவனை உடையவராயிருந்தீர்கள். அப்பொழுது மரணம் உள்ளே வந்து உங்களை கீழே கொண்டு செல்கிறது. அதே ஆகாரத்தையும் மற்றுமுள்ள ஒவ்வொரு காரியத்தையும் புசித்து அதே விதமான தண்ணீரையே பருகி ஒவ்வொன்றையும் செய்கிறீர்கள். ஆனாலும் மரணம் உள்ளே வருகிறது. ஆனால் காட்சியோ ஏற்கனவே அமைக்கப்பட்டாயிற்று. அல்லேலூயா! உயிர்த்தெழுதலில் நீங்கள் மீண்டும் ஜீவனோடு இருப்பீர்கள். அங்கே மரணமே இருக்காது, அல்லது மரணத்துக்குத்த தன்மையே இருக்காது, அல்லது வயோதிகமோ அல்லது முடமோ அல்லது வேறெந்த காரியமோ இருக்காது. நாம் அவருடைய சாயலில் அழிவில்லாமல் என்றென்றுமாய் பரிபூர்ணமாக்கப்பட்டவர்களாய் நிற்போம். அல்லேலூயா! ஓ, அது எந்த நபரையும் சத்தமிடச் செய்யும். விசேஷமாக நீங்கள் என்னுடைய வயதை அடையும் போது சத்தமிடச் செய்யும். என்னுடைய வயதில் நீங்கள் அதை குறித்து எப்போதும் இருந்ததை காட்டிலும் அதிகமாகவே சிந்திப்பீர்கள் என்று நான் யூகிக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரியான மாறும் நிலையில் இருக்கிறீர்கள். நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதை குறித்தெல்லாம் என்ன, நான் என்ன செய்திருக்கிறேன் என்று வியப்புற துவங்குகிறீர்கள். நான் இங்கே திரும்பி கீழ்நோக்கி பார்த்து, என்னே நன்மை கர்த்தாவே, அவர் எங்கே போயிருக்கிறார்? இதோ நான் நாற்பத்தி எட்டு வயதுடனாய் இருக்கிறேன். இன்னும் இரண்டு வருடங்களில் நான் அரைநூறு வயதினை அடைவேன். நான் மாத்திரம் என்றெல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன். நான் ஆதாயம் செய்துள்ள ஒரு சில ஆத்துமாக்களை அப்படியே நோக்கி பார்க்கிறேன். நான் இன்னும் கோடான கோடி ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். தேவனே எனக்கு உதவி செய்யும். நான் ஒரு விடுமுறை காலத்தில் கூட வீட்டிற்கு வருவதன் பேரில் நான் என்னை குறித்து வெட்கமடைகிறேன். அதாவது, ஓ, அறுப்புக்கு வயல் நிலங்கள் விளைந்திருக்கின்றன, வேலையாட்களோ கொஞ்சம். கோடிக்கணக்கானோர் பாவத்திலும் அவமானத்திலும் ஒவ்வொரு நாளும் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நான் அங்கே இரவிலே படுக்கைக்கு செல்லும் போது அப்பால் உள்ள தேசத்தில் உள்ள அந்த ஏழ்மையான அஞ்ஞானிகளின் கூக்குரலை கேட்டேன். நான் ஆகாய விமான நிலையத்தில் நின்று கொண்டிருந்த போது எப்படியாய் ஆயிரக்கணக்கில் அவர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவின் கதையை கேட்பதற்கு என்னை பின்தொடர்ந்து வந்து இழுத்த போது அங்கே அவர்களை பின்னால் தடுத்து நிறுத்த அவர்கள் இராணுவத்தை பயன்படுத்த வேண்டியதாயிருந்தது. நாமோ இங்கே கெஞ்சி செய்தித்தாளில் விளம்பரம் செய்து மற்றுமுள்ள ஒவ்வொன்றையும் செய்து அவர்கள் அமர்வதற்கு மிக அருமையான இடங்களை ஏற்பாடு செய்து மிகச்சிறந்த பொழுதுபோக்கிற்காக அருமையான பாடலை பாட செய்தாலும் அவர்களோ வந்து, ஓ பரவாயில்லை, அது என்னுடைய விசுவாசத்தை சேர்ந்திராவிடினும் அது சரியா இருந்தது என்று நான் இருக்கிறேன் என்பார்கள். ஓ என்னே, அது எவ்வளவு காலம் நீடித்திருக்க முடியும்? அதுவல்ல, இது சரியல்ல. நாமோ இங்கே கோடான கோடி டன் எடையுள்ள ஆகாரத்தை குப்பத்தொட்டியில் கொட்டுகிறோம். அந்த ஜனங்களோ அதை ஏற்றுக்கொள்ள மகிழ்ச்சி அடைவார்கள். நம்மை போன்றே அவர்களும் இப்புவியின் சிருஷ்டிகளாயிருக்கிறார்கள். என்னே நாம் நல்லது, அதாவது அது நீண்ட காலத்திற்கு அந்த விதமாக செயல்பட முடியாது. சரி, இப்பொழுது பிதா யாராயிருக்கிறார்? பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஒன்று யோவான் ஐந்து ஏழில் கவனியுங்கள். அது பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர். பிதா, வார்த்தை, அது குமாரனாய் உள்ளது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்பவர்களே இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்று உரைத்துள்ளது. பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் மூன்று: ஆவி, ஜலம், ரத்தம். அந்த மூன்று மூலக்கூறுகளும் கிறிஸ்துவின் சரீரத்திலிருந்து வந்தன. அவர்கள் அவருடைய விலாவில் உருவ குத்தின போது தண்ணீர் வெளியே வந்தது, ரத்தம் வெளியே வந்தது. உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்றார். அங்குதான் உங்கள் காரியமே உள்ளது. அதுவே அந்த மூன்று மூலக்கூறுகள். இந்த மூன்றும் ஒன்றாயிருக்கவில்லை, ஆனால் அவைகள் ஒருமைப்பட்டிருக்கின்றன. பிதா, குமாரன், பரிசுத்தாவி. ஒன்று யோவான் ஐந்து ஏழு இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்று கூறுகிறது. ஜலம், ரத்தம், ஆவி ஒருமைப்பட்டிருக்கின்றன. ஒன்றாயல்ல, ஆனால் ஒருமைப்பட்டிருக்கின்றன. ஆகையால் பிதா சரீரமானது செய்ய முடிந்த ஒரே காரியம், தேவன் தம்மையே காண முடிந்த போது, அதாவது இந்த சரீரம் கடந்து சென்ற தண்டனையினூடாக பார்க்கும்போது அங்கே இடைவெளி இருந்தது. அங்கே இடைவெளி இருக்கிறது. நீங்கள் பாருங்கள். அப்பொழுது அங்கே அந்த ரத்தமானது அவருக்கும் நியாயத்தீர்ப்புக்கும் இடையே நிற்கிறதை அவர் காண்கிறார். இதோ அவருடைய வார்த்தை, அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று உரைத்தது. இங்கே இயேசு, ஆனால் நான் அவர்களுடைய ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், நான் அவர்களுடைய ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டேன் என்றார். அன்று ஒரு இரவு அங்கே அந்த அறையில் உண்மையாகவே மோசமாக இருந்த அந்த ஸ்திரியை குறித்த தரிசனத்தை நான் கண்டபோது கூறின என்னுடைய கதை நினைவிருக்கிறதா? நான் அவளை கடிந்து கொண்டிருந்தேன். தேவனே, நீர் ஏன் அந்த இடத்தையே அடித்து போடக்கூடாது என்றேன். பாருங்கள், அப்பொழுது அவர் எனக்கு காண்பித்தார். அப்பொழுது நான் அவளிடத்தில் நடந்து சென்று என்ன சம்பவித்திருந்தது என்று அவளிடம் கூறினேன்.